நம ஓம் சிவாய நமஹ சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய.
ஹர நம பார்வதி பதயே.
மகாதேவா.
ஓம் சகனாவவது
ஓம் சகனா பவது
சகனௌ புனக்து
சகனௌ புனக்து
சக வீர்யங்கரவாவஹை
சக வீர்யம் கரவாவகை
தேஜஸ்வினாவதீதமஸ்து
தேஜஸ்வினாவதீதமஸ்து
மா வித்விஷாவஹை.
மா வித்விஷாவகை.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஆத்ம சாதனத்தில் முன்னேற்றத்துக்குக் காமம் பேரிடைஞ்சலாய் இருப்பது போன்று குரோதமும் பேரிடைஞ்சலாகிறது. தடைப்பட்ட ஆசை குரோதமாக வடிவெடுக்கிறது. ஆத்ம சாதனத்தில் முன்னேற்றத்துக்கு காமம் பேரிடைஞ்சலாய் இருப்பது போன்று குரோதமும் பேரிடைஞ்சலாகிறது. தடைப்பட்ட ஆசை குரோதமாக வடிவெடுக்கிறது.
ஆத்ம சாதனம் செய்யும் போது நமக்கு என்னென்ன தடைகள் வரும் அப்படின்னு தெரிஞ்சு கொள்ளணும். அந்த ஒரு எச்சரிக்கையை தான் இங்க குருதேவன் நமக்கு விடுக்கிறார். காமம் ஒரு தடை, அது மாதிரியே குரோதமும் ஒரு தடை. ஆசை சாதனத்துக்கு இடைஞ்சல், அது மட்டும்தான் இடைஞ்சல் நினைச்சிடாத, கோபப்படுறதும் ஒரு இடைஞ்சல். இந்த ரெண்டையும் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, காமம் குரோதம் இந்த ரெண்டையும் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா ரெண்டுமே நரம்புகளுடைய பலவீனம், நம்முடைய உடல் உணர்வை நமக்கு ஊட்டக்கூடியவை. நான் இந்த உடம்பு உடம்பு அப்படின்னு உடம்புக்குள்ளேயே வச்சிருக்கோம், அதை விட உயரவே விடாது. அதனால்தான் அது இடைஞ்சல். அப்ப எதிரி யாருன்னு தெரிஞ்சாச்சு, எப்படி அழிக்கிறது? அதுக்கு குருதேவர் சொல்றார் இன்னொரு இடத்துல, நான் காமத்தை வெல்வேன், நான் குரோதத்தை வெல்வேன் அப்படின்னு நீ சொல்லும் போது கூட காமத்தையும் குரோதத்தையும் நினைக்கிற, அதனால அப்படி சொல்லாத. அப்ப என்ன செய்யணும்னா, தண்ணிக்குள்ள விழுந்த ஒன்றை எடுக்கிறதுக்கு மூழ்குகிறவர்கள் குளத்துல அப்படி என்ன செய்வாங்களா, உடம்பு முழுக்க மஞ்சளை பூசிக்கொண்டு குதிப்பார்களாம். அப்ப இந்த மீன்லாம் கடிக்காதான். அது மாதிரி பக்திங்கிற மஞ்சளை பூசிக்கொண்டு நீ இந்த உலக வாழ்க்கையில பிரவேசிச்சேன்னா காமம் குரோதம்ங்கிற மீன்கள் கடிக்காது. ராமன் இருக்கும் இடத்தில் காமம் இல்லை, காமம் இருக்கும் இடத்தில் ராமன் இல்லை. ஆனா என்ன இதுல சூட்சுமம் என்ன அப்படின்னா, ஆசை, குறிப்பாக பாலுணர்ச்சி ரொம்ப வேகமா வருது. அதுக்கு இணையான அதை விட ஒரு படி கூட இருக்கிற வேகத்தோட பக்தி இருக்கணும். அப்போ அந்த பக்தி இதை அடிச்சிடும். ஒரு லியூக்வாம் அப்படிம்பாங்க இங்கிலீஷ்ல, வெது வெதுப்பா இருக்கும். இந்த தண்ணியை வந்து இப்படி விட்டா ரொம்ப கூட சூடு இருக்காது, வெது வெதுப்பான சூடு. அப்படி வெது வெதுப்பா இருந்தா போறாது. எப்படி இந்த ஆசை பேஷன் அப்படிங்கிறாங்க இங்கிலீஷ்ல, அது ஒரு வெறியா இருக்கோ அது மாதிரி பக்தி ஒரு வெறியா இருக்கட்டும். இந்த வெறி அந்த வெறி அடிச்சு தள்ளும். சரி, வெறின்ன உடனே பயந்துட வேண்டாம், தீவிரமா இருக்கட்டும், அதான் அதுக்கு அர்த்தம். எப்படியோ நான் இந்த உடல் அல்லங்கிறது நமக்கு உறுதி ஆயிடணும், அதான் முக்கியம். அப்ப கோபமும் ஒரு தடை. கோபத்தை எப்படி போக்குறதுன்னா இன்னொரு இடத்துல குருதேவர் சொல்றார், இந்த காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம், ஆசை, சினம், கஞ்சத்தனம், மயக்கம் அல்லது குழப்பம், தெளிவின்மை, சிந்தனையில் தெளிவின்மை, கர்வம், பொறாமை, இந்த குணங்களை போக்க முடியாது. இதை கூட நீ கடவுள்கிட்ட திருப்பி விட்டுரு. அதை எப்படி திருப்புறதுன்னா, உலக பொருட்கள், உலக மக்கள், உலக உறவுகள், இது வேணும் இது வேணும் அப்படின்னு நினைக்கிற ஆசையை விட்டுட்டு பகவானே எனக்கு நீ வேணும் நீ வேணும்னு பகவான்கிட்ட ஆசை. யாராவது நமக்கு இடைஞ்சல் பண்ணினா கோபம் வருது, பகவான்கிட்ட கோச்சிக்க வேண்டியதில்லை, பகவானை அடையிறதுக்கு இந்த இயல்பு என்கிட்ட இருக்கே அப்படின்னு கோச்சுக்கோ. கோபப்படுற இயல்பை அப்படி திருப்பி விட்டுரு. லோபம், தன்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை தன்னை விட்டு பிரிய விட மாட்டான் கஞ்சன், கருமி. அது மாதிரி எனக்கு இறைவன்கிற ஒப்பற்ற செல்வம் கிடைச்சிருக்கு, நான் வேற எது காரணமாக இதை இழந்துட மாட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கோ. உன் கருமித்தனத்தை கடவுளை விட்டுற மாட்டேன் என்கிற இயல்பாக மாத்திக்கோ. மோகம், பரத்தையாருக்கு பார்த்தா ரொம்ப கேவலமா இருக்கிற அளவுக்கு ஒரு பொருளை பற்றுதல் வச்சுக்கிறது ஒரு விதமான மோகம். உலகம் என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், நீ கடவுள்கிட்ட அப்படி ஒரு அன்போடு இருந்துக்கோ. பக்தியா தான் இருக்கணும், அதுக்கா இப்படியா பைத்தியம் மாதிரி அலையிறது அப்படின்னு சொல்லுவாங்க, சொல்லட்டும்.
அகங்காரம், நான் இறைவனுடைய தொண்டன், இறைவனுடைய பக்தன், இதுக்கெல்லாம் ஈடு கொடுப்பேன், இந்த இதுக்கெல்லாம் போய் மயங்கிடுவேனா அப்படின்னு நினைச்சுக்கோ. பொறாமை. ஆ, அந்த பக்தர்கள்லாம் எவ்வளவு நல்லா முன்னேறிட்டாங்க, நான் இன்னும் இப்படியா இருக்கிறது, பகவானே உனக்கு தெரியல, என்னையே இன்னும் இப்படி வச்சிருக்க, என்னை நல்லாக்கு, அவங்கள பார், அவங்கள விட நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு பக்திக்காகவே அந்த பொறாமையை வச்சுக்கோ. இப்படி ஆறு பகைவர்களாகி இந்த ஆறு எதிர்மறை உணர்ச்சிகளை இறைவன் பொருட்டு கொண்டால் அது தீங்கு செய்யாது அப்படின்னு குருதேவர் சொல்லியிருக்கிறார். இந்த உபதேசத்துல சுருக்கமா தடை எதுன்னு மட்டும் சொன்னார். விஸ்வாமித்திரர் விஷயத்துல அதை பார்க்கிறோம். அவர் தபஸ் பண்ணின போது காமத்தை ஜெயிப்பதற்கு வல்லமை இல்லாதிருந்தார் ஆரம்பத்துல. மேனகை வந்து அவர் தவத்தை கலைச்ச போது இவர் இடம் கொடுத்துட்டார். அப்ப பிறக்கிற குழந்தைதான் சகுந்தலை. அப்புறம்தான் இவருக்கு தெரியுது, ஆஹா மோசம் போயிட்டோமே அப்படின்னு, இனிமே நான் ஜாக்கிரதையா இருப்பேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் தபச துவக்குகிறார். ஆயிரம் வருஷமா எவ்வளவோ. இப்ப ரம்பை வர அவர் கவனமா இருந்து என்னை மயக்க முடியாது, உன்னை கல்லாகும்படி சபிக்கிறேன் அப்படின்னு ஒரு பார்வை பார்த்தார். அவ அப்படியே கற்சிலையாக நின்று விட்டாள். இப்ப காமத்துக்கு அடிமையாகல, ஆனா கோபம், அந்த கோபத்தினால தபஸ் சக்தியெல்லாம் இழந்துட்டார். ச்சே, இப்படி யோசிக்காம கோப வசப்பட்டு தவ ஆற்றல்களை எல்லாம் இழந்து விட்டேனே, இனி கோபமும் படமாட்டேன் அப்படின்னு தீர்மானம் பண்ணி கொண்டு உள்ளத்தை ரொம்ப அமைதிப்படுத்தி அமைதியாக சாந்த சொரூப்பியா ஆயிட்டார். அப்போ ஒருத்தன் வந்தான், எனக்கு ஏதோ ஒன்று சொல்லி எனக்கு இது வேணும், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், யாருமே எனக்கு உதவி செய்யலை அப்படி இப்படின்னு அவன் தன் கஷ்டங்களெல்லாம் சொன்ன உடனே இறக்கப்பட்டு அதை சாதாரணமாக செஞ்சு கொடுக்க முடியாததை தன் தவ வலிமையால் செய்துட்டார். இப்பவும் தவம் போச்சு. ஆ, இரக்கத்தினால் அதை இழந்துட்டேனே, சரி இறைவன் அருளால அந்தந்த ஜீவனுக்கு உண்டானது நடக்கும், நான் எதுலையும் தலையிட மாட்டேன், நான் இனிமே அப்படி இப்படி பார்க்க மாட்டேன், இப்படிதான் போவேன் அப்படின்னு திரும்ப தபசு. இப்படி பல முறை. அப்ப அவருக்கு வந்த தடைகள் என்ன? காமம், குரோதம், இரக்கம் எல்லாம் வந்தது. எல்லாத்தையும் அவர் சமாளிச்சு கடைசியில நின்ன போதுதான் வசிஷ்டர் பிரம்மரிஷி அப்படின்னு பட்டம் கொடுத்தார் என்று சொல்லுகிறது. அப்ப தபஸில் இறங்குகிறவர்களுக்கு அவர்கள் உள்ளுக்குள்ளே இருந்தே பல தடைகள் வரும். அதுல முக்கியமானவை காமமும் குரோதமும் ஆசையும் சினமும் அந்த சினம் சினம்னா எப்படின்னு விளக்குகிறார். கீதையிலையும் சொல்லியிருக்கு, தடைப்பட்ட ஆசையே சினமாக வடிவெடுக்கிறது. நான் இதை செய்யணும், இதை அனுபவிக்கணும், இதை பெறணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டு கொண்டிருக்கும் போது அந்த ஆசையை நிறைவேற்ற முடியலைன்னா எனக்கு அந்த ஆசையை எவ்வளவு வேகமாக ஆசைப்பட்டேனோ அவ்வளவு வேகமும் சேர்ந்து கோபமாக வந்துடும். யார் தடையை ஏற்படுத்துகிறார்களோ அவர்கள் மீது திரும்பிடும். விருப்பத்தோட யார் மேலேயும் அது போயிருக்கும் முதல்ல, அது காமம். அதுக்கு தடை வந்தவுடனே அந்த தடையை ஏற்படுத்துகிறவர்கள் மீது அது கோபமாக திரும்பிவிடும். அதனால எப்படி பார்த்தாலும் காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியமாகிய இந்த அரிஷட் வர்க்கம் ஆறு பகைவர்களை கவனமாயிருந்து இறையருளை துணை கொண்டு நாம வென்றாகணும். அதுதான் ஆத்ம சாதனம். இன்னைக்கு ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்க, அதோட இன்னைக்கு சத்சங்கத்தை முடிச்சுப்போம். ஒன்பது கால ஆயிடுச்சு.
அதாவது மகாபாரதத்துல கர்ணன் செய்த தர்மம் அவன் உயிரை போக விடாம நிப்பாட்டுது. கிருஷ்ண பரமாத்மா போய் யாகம் யாசகம் கேட்கிறார், அவர் செய்த புண்ணியத்தை கொடு. அப்படி கொடுத்ததுக்கு அப்புறம் கர்ணன் உயிர் மறைகிறதா வரலாறு. மனசு கேள்வி என்னன்னா, அவர் செய்த புண்ணியத்தை கொடுத்தாலும் அது ஒரு மகா புண்ணியமா முன்னாடி நிற்காதா? அப்படி அவர் புண்ணியத்தை தானம் பண்ண மறுபடியும் கொடுக்குறாரு, அதே ஒரு பெரிய கிஃப்டா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சந்தேகம்.
ஐயாவோட கேள்வி என்னன்னா, போர்க்களத்துல மகாபாரத யுத்தம் நடக்கும்போது குருக்ஷேத்திர போர்க்களத்துல ஸ்ரீகிருஷ்ண பகவான் கர்ணனிடம் அவன் செய்த புண்ணியங்கள் புண்ணிய பலன்கள் எல்லாவற்றையும் தானமாக பெற்றுக்கொண்டு விட்டார். அப்புறம்தான் அவன் உயிர் பிரிகிறது. அது மட்டும் இல்லை, அவனுக்கு மோட்சம் கொடுத்துட்டார். கர்ணனுக்கு கண்ணன் மோட்சம் கொடுக்கிறார். அவன் புண்ணியத்தையெல்லாம் கொடுத்தது ஒரு பெரிய புண்ணியமாக இருக்குமே, அது தடை இல்லையா அப்படின்னு அவன் தன்னுடைய வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் இருக்கா, இந்த புண்ணியம் எனக்கு வேணும்னு அவன் நினைக்கவே இல்லை. அந்த கடைசி நேரத்தில் வந்த கண்ணன் மோட்சம் கொடுக்கறதுங்கிறதுனா அந்த புண்ணிய பலனையும் வாங்கி கொண்டு விட்டார்னு அர்த்தம். அதோடு சேர்த்து பாப்ப பலன்களையும் விலக்கி விட்டார்னு அர்த்தம். அறம் பாவம்ங்கிறது ரெண்டுமே இருள் தான். இருள் சேர் இருவினை. பாப்பத்தை போல புண்ணியமும் மோட்சத்துக்கு தடை. எல்லாத்தையும் அவர் வாங்கிட்டார்.
அது கண்ணனுக்கே சாத்தியம். கிருஷ்ண பரமாத்மா ஒருத்தருக்கு தான் அது முடியும். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேக்கம் சரணம் விரஜ அகம் த்வா சர்வ பாப்பேபியோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சக. அர்ஜுனனுடைய வருத்தத்தோடு பகவத்கீதை துவங்குகிறது. முதல் அத்தியாயத்துக்கு பேரே அர்ஜுன விஷாத யோகம், அர்ஜுனனுடைய கவலை. அதனால நடுவில் நடுவில் நீ கவலைப்படாத கவலைப்படாத அப்படின்னு அவனுக்கு ஆறுதல் சொல்லிக்கொண்டே இருப்பார் கிருஷ்ணர் ரெண்டாவது அத்தியாயத்துல. திரும்ப கடைசியில பதினெட்டாவது அத்தியாயத்துல அறுபத்தி ஆறாவது ஸ்லோகத்துலன்னு நினைக்கிறேன், அறுபத்தி ஒண்ணோ அறுபத்தி ஆறோ என்ன சொல்றார்? மா சுச்சக, வருந்தாதே. அப்போ பக்தி ஞானம் நிலை பெற்றதுக்கு அடையாளம் அவன்கிட்ட எதை குறிச்சும் வருத்தம் இருக்காது. ஞானியோ பக்தனோ கவலை இல்லாத மனிதனா இருப்பான். ஏன்னா என்னை காப்பாற்றுகிற ஒரு சக்தி இருக்கு, நான் எதுக்கு கவலைப்படணும்னு மனசு அவனுக்கு நிம்மதி வந்து விட்டது. அதான் உண்மையான மோட்சம். அப்படி கர்ணனுடைய சகல புண்ணியங்களையும் வாங்கி கொண்டு விட்டார் ஸ்ரீகிருஷ்ண பகவான். அத்தோடு கூட அவனுடைய பாப்பங்கள், ஏன்னா அதுவும் நிறைய பண்ணியிருக்கான். திரௌபதிய சபையில வச்சு வஸ்திரத்தை உருவுன்னு சொன்னதே அவன் தான் தூண்டி கொடுக்குறான். துரியோதனனுடைய நண்பன்கிறதுக்காக அவன் பண்ற கெட்ட செயல்களெல்லாம் இவன் துணை போறான். அது போன்ற பாப்பங்களையும் கூட நீக்கிவிட்டான். ஏன்னா அவன்கிட்ட வந்து சுயநலம் இல்லை. ஒரே ஒரு சுயநலம் என்ன, என்னை எல்லாரும் இழிவுபடுத்தின பொழுது துரியோதனன் எனக்கு ஆதரவு கொடுத்தான், அதனால அவனுக்கு நான் இருப்பேன், செஞ்சோற்று கடன். இது பெரிய சுயநலம். அந்த பாப்பம் உட்பட சகலத்தையும் இவர் நீக்கிட்டார். ஏன்னா அவன் புண்ணியத்தெல்லாம் கொடுத்துட்டான். அந்த இடத்துல சாமி வசனம் எழுதியிருப்பாங்க. கிருஷ்ணர் போய் யாச்சகம் கேட்கிறார் ஒரு ஏழை பிராமணன் போல. அப்ப அவன் சொல்றான், கொடுத்து கொடுத்து பழகினவன் இல்லையா, அவர் தோற்றத்தை பார்த்த உடனே இவன் யாச்சகத்துக்காக ஒரு பிராமணன் வந்திருக்கிறான் அப்படின்னு அவருக்கு தெரியுது கர்ணனுக்கு. இந்த போர்க்களத்திலே நான் உமக்கு என்ன கொடுப்பேன், கொடுக்கறதுக்கு ஒண்ணுமில்லையேன்னு கவலைப்படுறான். இல்லை ஒன்று இருக்கு உன்கிட்ட, அதான் உன்னுடைய புண்ணியம். இந்த வாழ்நாள் முழுக்க நீ பண்ணின அந்த தான பலனாக அந்த புண்ணியம் இருக்கு, அதெல்லாம் என்கிட்ட கொடுத்துடணும். ஆஹா, இப்ப கூட எனக்கு கொடுக்கறதுக்கு ஒண்ணு இருக்கா, ரொம்ப சந்தோஷம். இந்த பிடிங்க, இங்க என்ன தண்ணி இருக்கு, உன்னை கொடுத்தா தண்ணியை விட்டு தாரவா இருக்கணும், கை கழுவி விடுறதுங்கிறது இனிமே அது என்னோடது இல்லைன்னு அர்த்தம். அது மாதிரி அவன் என்ன பண்றான், இந்த புண்ணியம் என்னோடது இல்லை உனக்கு கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி நெஞ்சில குத்தி இருந்த அம்பை பிடுங்கி எடுத்து வருகிற ரத்தத்தையே தீர்த்தம் போல பிடிச்சு இந்த ஆணு விட்டுட்டான். புண்ணியத்தெல்லாம் நீ வச்சுக்கோ.
எப்போ அப்படி புண்ணியத்தெல்லாம் கொடுத்தானோ அப்ப பாப்பமும் அவனை விட்டு விலகி விடும்படி பண்ணிவிட்டார் ஸ்ரீகிருஷ்ண பகவான். அதுதான் அவருடைய உத்தரவாதம். எல்லா தர்மங்களையும் அறவே தியஜித்து விட்டு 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 என்னையே சரணடை, நான் உன்னை எல்லா பாப்பங்களிலிருந்தும் விடுவிப்பேன். அதை பண்ணிட்டார் அவன் விஷயத்துல. அதனால இந்த புண்ணியங்களையெல்லாம் கொடுக்கின்ற புண்ணியம்னா அப்புறம் அதை கொடுத்தா அதுக்கு ஒரு புண்ணியம், இப்படி போயிட்டே இருக்கும்ல, இன்ஃபினிட், முடிவில்லாம போயிட்டு இருக்கும்ல. அதனால இங்கே எப்போ புண்ணியத்தெல்லாம் கொடுக்குறானோ அப்போ இந்த புண்ணியம் இதனால் அவ எத்தனை வந்தாலும் அத்தனை புண்ணியத்தையும் சேர்த்து தான் அர்த்தம். எல்லா புண்ணியங்களும் அதில் போயிடுது. அதான் இது இது இந்த பின்னணி ஒரு மாதிரி. இந்த புண்ணிய பலனையும் கொடுக்குறேங்கிறதுக்கு ஒரு நிகழ்ச்சி அன்னை சாரதா தேவியார் வாழ்க்கையில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சின்ன நிகழ்ச்சி. ஏதோ ஒரு ஒரு விசேஷம் வருது. அன்னைக்கு வந்து கங்கையில் ஸ்நானம் பண்ணிட்டு யாருக்காவது ஒரு பிராமணருக்கு ஏதாவது தானம் கொடுக்கணும்னு இருக்கு. அன்னைக்கு கங்கையில் ஸ்நானம் பண்ணுறதுக்காக அன்னையார் போகிறாங்க. ஸ்நானம் பண்ணிட்டு மேலே கரையில் ஏறும்போது இந்த நாளில் அப்படி எல்லாரும் தானம் கொடுப்பாங்கங்கனால அங்கே பிராமணர்லாம் இருக்காங்க. ஒரு பிராமணர்கிட்ட அம்மாட்ட ஒரு பெரிய மாம்பழம் இருக்குது, அதை கொடுக்குறாங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு இதை தானமாக கொடுக்குறேன் அப்படின்னு. அப்படி சொல்லும்போதே இந்த கனியை உங்களுக்கு கொடுக்குறேன், இந்த தான பலனையும் உங்களுக்கு கொடுக்குறேன். பலம்னா பழம், பலத்தை கொடுக்கிறேன், தான பலத்தையும் கொடுக்கிறேன் நாங்கள் அன்னையார். அப்போ அவங்க தான் க்ளீனாக வச்சுக்கிறாங்க கணக்கை, நல்லா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் அப்பப்போ கழிச்சிட வேண்டாமா, கழிச்சிட்டாங்க. இந்த பலத்தை கொடுக்கிறேன், தான பலனையும் கொடுக்கிறேன் அப்படின்ட்டாங்க. அப்படி புண்ணியம் வேண்டான்னு சொல்லிட்டா பாப்பமும் ஒன்று தீண்டாது. அதில் இயற்கை கரெக்டாக இருக்குது, இறைவன் சரியாக பார்த்துக்கிறான். அப்போ வினையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு வழி என்னென்னா ரெண்டுமே வேண்டான்னு சொல்லணும். நம்ம என்ன நினைப்போம், பாபம் பாவ பலன் மட்டும் என்கிட்ட வரக்கூடாது, புண்ணியமெல்லாம் நானே அனுபவிக்கணும் அப்படின்னு நினைப்போம். அது இல்லை. அதில் ஒரு வார்த்தை விளையாட்டு வச்சுருக்காங்கல்ல, பலத்தை கொடுக்கிறேன் தான பலத்தையும் கொடுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அன்னையின் அருள். ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய
ॐ स्थापकाय च धर्मस्य
சர்வதர்ம
सर्वधर्मस्वरूपिणे
ஸ்வரூபிணே அவதாரவரிஷ்டாய
अवतारवरिष्ठाय
ராமகிருஷ்ணாய தே நமஹ.
रामकृष्णाय ते नमः।
ஜெய் ஸ்ரீ குரு மகாராஜ் கி.
जय।